வணக்கம் நண்பா, welcome back to our channel creators navigation. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டார்ச் லைட்டு அகைன் சேம் இது பார்த்திங்கன்னா நான் வாங்கி கொடுத்ததான். அந்த இது பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு ரிப்பேருக்கு வந்திருக்கு. என்ன ரிப்பேர்னு கேட்டிங்கன்னா, பேட்ரி பார்த்திங்கன்னா எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். ஸோ அந்த பேட்ரி பார்த்திங்கன்னா அப்படி ப்ரெக்னெண்ட்டாக இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே உப்பி இருக்கா, ஸோ இங்கே வீங்கியிருக்கு, அப்புறம் இங்கே வீங்கியிருக்கு. என்ன பிரச்சனைன்னு தெரில. நம்ம அதை பார்த்திங்கன்னா பார்க்கணும் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு. இதில் வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வேறு பேட்ரி வச்சுருக்கோம், ஓகேங்களா, சின்னதாக வச்சுருக்கோம். ஸோ பழைய டார்ச் லைட் இருந்துச்சு இல்லையா, பழசு ஒன்று ரிப்பேர் பண்ணேன் இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா அது இருந்துச்சு. அது நீ இதை பார்த்திங்கன்னா போட்டு பார்க்கலாம். ஒர்க் ஆச்சுன்னா இப்படியே வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு எல்லாம் பேக் பண்ணிடலாம். இல்லைன்னா லித்தியம் அயானுக்கு மாற்றிடலாம், ஓகேங்களா. ஸோ பார்க்கலாம் இது எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அந்த உப்பி போன பேட்டரி பார்த்திங்கன்னா கழட்டி எடுத்துடணும். நேற்றே பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கழட்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே ஷூட் பண்ண ஆரம்பித்தேன், ஓகேங்களா. இது ஏன் இப்படி உப்பி போச்சு அப்படின்னு பார்க்கலாம். இதில் எவ்வளோ வோல்டேஜ் அப்படின்னு கிடைக்கிது அப்படின்றதையும் செக் பண்ணிடலாம். ஸோ இப்போ மல்டிமீட்டரை ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ அந்த இதில் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ல பார்த்திங்கன்னா வச்சு பார்க்கலாம். இது வந்துட்டு எவ்வளோ வோல்டேஜ் கொடுக்குது, அவுட்புட் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஜீரோ, ஓகேங்களா. ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குது. இதில் வோல்டேஜே சுத்தமாக வரல அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்துட்டு இதில் போடுறதுக்கு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பேட்டரி எடுத்து பார்ப்போம். அதில் எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ நான் கொஞ்சம் நேரம் அதை பூஸ்ட் பண்ணேன், ஓகேங்களா. ஜீரோ பாயிண்ட் எயிட் வந்திருக்கு. இது நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வச்சு பூஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு அந்த நாமினல் வோல்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நாம் இதை பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு சோலார் தான் யூஸ் பண்ண போகிறேன். சோலார் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது வோல்ட் வரும். அந்த இதை ஃபோர் வோல்ட்டு தான் அதிகபட்சம் எடுத்துக்கும். பட் இருந்தாலும் நம்ம போட்டு பார்க்கலாம், ஓகேங்களா. வந்து நீ எப்படி இது வந்துட்டு சார்ஜ் ஏறுதா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டார்ச் லைட்டில் என்ன இஷ்யூ அப்படின்றத கழட்டி பார்க்கலாம், ஓகேங்களா. அந்த லித்தியம் அயான் பேட்டரி வச்சு நம்ம சப்ளை கொடுத்து பார்க்கலாம். கொடுத்தாலும் நம்ம பார்த்திங்கன்னா அதுக்கு தனியாக பிஎம்எஸ் போடுற மாதிரி இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா அந்த பிஎம்எஸில் இது வந்துட்டு ஒர்க் ஆகாது. அந்த இன்பில்டாக ஒரு சிஸ்டம் இருக்கும், ஓகேங்களா, சார்ஜருக்கு. அது பார்த்திங்கன்னா இந்த பேட்டரிக்கானதாக இருக்கும். அதுவே நம்ம லித்தியம் அயான் பேட்டரி விற்கும்போது இந்த பிஎம்எஸ்ஸை மாற்றியே ஆகணும், ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம வாங்க நம்ம இதை வந்துட்டு பிரித்து பார்த்தலாம் டார்ச் லைட்டை என்ன நிலமையில் இருக்குது அப்படின்னு, ஓகேங்களா. இதில் நிறைய ஸ்க்ரூஸ் இருக்குது. நேற்று ஆல்ரெடி கழட்டினேன், திருப்பி பார்த்திங்கன்னா அதை கழட்டிக்கிறேன். கழட்டிட்டு நம்ம பார்த்திங்கன்னா என்னென்ன கம்ப்ளைண்ட்டு அப்படின்னுலாம் பார்க்கலாம், ஓகேங்களா. கழட்டிக்கிறேன். நான் வந்துட்டு இதை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணாலும் உங்களுக்கு கொஞ்சம் பார்க்கறதுக்கு இதாக இருக்கும், ஓகேங்களா. ஃபுல்லாக கழட்டிட்டு உங்களை கன்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஃபுல்லாக கழட்டிட்டோம். ஸோ இதில் என்ன கம்ப்ளைண்ட் இருந்துச்சு அப்படின்னா, இந்த பேட்ரி வந்துட்டு பிளாஸ்ட் ஆகிடுச்சுங்க. பிளாஸ்ட்டுன்னா அது வந்துட்டு வெடிச்சிருச்சுங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் அது வந்துட்டு வெடிச்சிருக்கு. அந்த வெடித்தாலும் ரொம்பலாம் இல்லைங்க, உள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த இம்பேக்ட் வந்துட்டு அப்படின்னு நின்றுக்குச்சு. ஸோ அண்ட் then அதில் வந்துட்டு அவ்வளோதான் கம்ப்ளைண்ட்டு. இதில் வேறு ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா கருகி இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஜூம் பண்ணி காட்டுறேன்.
இங்கே ஒரு ரெசிஸ்டர் பார்த்திங்கன்னா கருகிருச்சு. ஓகேங்களா? இது வந்துட்டு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு எங்கேருந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து ஒரு வோல்டேஜை பார்த்திங்கன்னா நமக்கு எல்இடிக்கு தான் தருது. ஓகேங்களா? எல்இடி எரியறதுக்கு தான் அந்த வோல்டேஜ். நமக்கு இங்கே ஏசி லைன் எங்கே போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏசி லைன் பார்த்திங்கன்னா இங்கேருந்து இந்த பெரிய கெப்பாசிட்டர்லேருந்து போகுது. ஓகேங்களா? அதனால் இங்கேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வோல்டேஜ் போயிட்டு இங்கே நமக்கு பேட்ரி சார்ஜ் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த எல்இடி வந்துட்டு எரியறதுக்கு இந்த ரெசிஸ்டர் தேவை இருந்தாலும் பார்த்திங்கன்னா எரிஞ்சுது. இப்போ பார்த்திங்கன்னா அது வந்துட்டு பேர்ன் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இதை வந்துட்டு மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எல்இடி நமக்கு எரிஞ்சாலும் ஓகே தான், எரியலைனாலும் ஓகே தான். ஸோ அதை நம்ம அப்படியே விட்டுறலாம். இதில் பேட்ரி கனெக்ட் பண்ணிட்டு நமக்கு எரியுதா அப்படின்னு பார்த்துட்டு அதே பேட்டரியை வந்துட்டு எடுத்து வச்சு பார்ப்போம். அதே பேட்டரினா நான் சொன்னேன் இல்லையா வேறு ஒரு பேட்ரி, அதை பார்த்திங்கன்னா வச்சு பார்ப்போம். ஸோ இல்லை வேண்டாம் அப்படின்னாலுமே நம்ம லித்தியம் அயானுக்கு மாற்றிட்டு அதுக்கான சார்ஜிங் போர்டெலாம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி இந்த ஒயரை கட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த இந்த ஒயர் பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னலாக ஏசி சப்ளை கொடுக்குறக்காக. ஸோ நம்ம டிசியாக பார்த்திங்கன்னா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ தென் அவ்வளோதான் இதில் ஒர்க் இருக்க போகுது. ஸோ நம்ம அதை இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத கொஞ்சம் பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த பேட்ரி எவ்வளோ பூஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கொஞ்சம் ஹையர் வோல்டேஜ் கொடுத்து பூஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நமக்கு ஒன் வோல்ட் அப்படின்ற மாதிரி பூஸ்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ தென் அப்படியே இருக்கட்டும். நாம் இங்கே இதில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இதை சார்ஜ் ஆகுதா இல்லையா அப்படின்னு கொஞ்சம் நேரம் ஒரு ஒன் ஹவர் சார்ஜ் போட்டு அதுக்கப்புறம் நாம் பார்த்திங்கன்னா டார்ச் லைட்லாம் ஆன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் பெரிய கம்ப்ளைண்ட்டெல்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன சின்ன வேலை தான் நடக்க போகுது. ஓகேங்களா? அந்த நான் வந்துட்டு இதை கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்து என்ன ஆகுது அப்படின்னு காமிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெம்பரரியாக பேட்டரி கனெக்ட் பண்ணிட்டேன். இதை நம்ம சார்ஜ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு செக் பண்ணிட்டு மற்ற வேலையை பண்ணலாம். ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஒரு நாய்ஸ் வந்துச்சுங்க. கரண்ட்டில் போட்டேன், ஒரு சவுண்டு வந்துச்சு, தட தட தடன்னு வந்துச்சுங்க. ஸோ அதனால் சரி இது சரி வராது, இனி போட்டாலும் புகஞ்சிரும் அப்படின்னா லித்தியம் அயான் பேட்டரியை பார்த்திங்கன்னா வச்சு அதுக்கான சார்ஜிங் மாடலும் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு வச்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். இது வீட்டு யூஸுக்கு தான். ஸோ வந்து டைப் சி கேபிள் வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம். தென் பேட்டரிக்கான கனெக்ஷன் பார்த்திங்கன்னா உள்ளே கொண்டு போய்க்கலாம். இதை வச்சு இதை வச்சு கொண்டு போயிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா பேட்டரியில் நம்ம சால்டர் பண்ணிடுறோம். சால்டர் பண்ணி இங்கே ஒரு இன்புட் கொடுத்துட்டோம் அப்படின்னா சுவிட்ச் ஆன் பண்ணும்போது நமக்கு பார்த்திங்கன்னா இந்த லைட்டெல்லாம் ஒர்க் ஆக போகுது. அந்த தென் தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா தூக்கி ஓரம் வச்சிடலாம். ஓகேங்களா? இதுதான் பண்ண போகிறோம். அந்த இது பெரிய வேலைலாம் இல்லை, ஸோ நாமளே பண்ணலாம். ஸோ அதனால் நான் வந்துட்டு இதை பண்ணிடலாம், இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கான பேட்ரி இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சார்ஜ் இருக்கும். ஒரு த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட் பக்கம் பார்த்திங்கன்னா அவுட்புட் கிடைக்கும். அந்த இதை வந்துட்டு வச்சு யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் இருக்கேன். ஸோ இப்போ வாங்க நான் சால்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் காமிக்கிறேன் என்னென்ன பண்ணேன் அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சால்டரிங் அயனை போட்டாச்சு, ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும்.
இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இங்கே சால்ட்ரு பண்ணணும். பேட்டரிக்கான ப்ளஸ் அண்ட் மைனஸ் சால்ட்ரு பண்ணிட்டு டேப் அடிச்சுக்கலாம். ஃபுல்லாக டேப் அடிச்சுட்டு இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு அந்த ஃப்ளக்ஸை வச்சு நம்ம பார்த்திங்கன்னா பேட்டரியில் சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா, அவ்வளோதான், இதான் வேலை. ஸோ இதை பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் எடுத்துங்க. ஏன்னா அதில் ஒட்டாது. ஓகேங்களா, இந்த பிளேயரில் பார்த்திங்கன்னா ஒட்டாது. நம்ம வெல்டிங் பண்ணலாம், அதுக்கான எக்யூப்மெண்ட் என்கிட்ட இல்லை. ஓகேங்களா, ஸோ அதனால் இதை வச்சு நம்ம இதை வந்துட்டு சால்டர் பண்ணி எடுத்துப்போம். இன் ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா அதெல்லாமே அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இப்போ வந்துட்டு இது ஹீட் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சால்ட்ரிங் பண்ணிட்டோங்க. எப்படி வச்சுருக்கோன்னு பாருங்கள். ஜஸ்ட் சிம்பிளாக கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒயரை வச்சு சால்ட்ரு பண்ணிட்டோம். நான் அவ்வளோலாம் நல்லாலாம் சால்ட்ரு பண்ண மாட்டேங்க, ஏதோ இருக்கும், சுமாராக இருக்கும். ஓகேங்களா, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் then இங்கே பேட்ரிக்கான கனெக்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா கொடுத்தாச்சு. ஃபோக்கஸ் ஆகலை, வெயிட் பண்ணுங்கள், ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதை பார்த்திங்கன்னா சால்ட்ரு பண்ணிட்டோம். இப்படி தான் சால்ட்ரு பண்ணியிருப்பேன், ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, அப்படி தான் இருக்கும் என்னோடய சால்ட்ரிங் ஸ்கில்லு. இப்போ நம்ம இதுக்கெல்லாம் டேப் அடிச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா எல்லாமே ஒட்டிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அதை வந்துட்டு எப்படி நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் பார்த்துலாம். அண்ட் then இது ஒர்க் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பார்த்திங்கன்னா டைப் சி போட்டாச்சு. இது கேபிள் பார்த்திங்கன்னா உள்ளே வச்சு லாக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு லாக்குமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, இது வந்துட்டு டிஃபால்ட்டாக கொடுத்ததான். அந்த இதை பார்த்திங்கன்னா இந்த இதில் வச்சு அப்படியே உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாமே கரெக்டாக இருந்துக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு லித்தியம் அயான் பேட்ரி இங்கே வச்சாச்சுங்க. அண்ட் then அதுக்கான கனெக்ஷனுமே பார்த்திங்கன்னா கொடுத்தாச்சு, டேப் அடித்தாச்சு. ஓகேங்களா, டேப் அடிச்சிட்டோம். இப்போ லைட் எரியுதா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துருவோம். கையில் வர மாட்டேங்குது, நாய்ஸாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லாக எரியுதுங்க லைட்டு, சும்மா பளிச்சுன்னு எரியுது, பார்த்தீங்கனாலே தெரியும். ஆனால் அதில் ஒரு குறை என்னாச்சுன்னா, நான் வந்துட்டு கரண்டில் போட்டு பார்க்கும்போது இந்த லைட்டு பார்த்திங்கன்னா ஃப்யூஸ் போயிடுச்சு போல், எதுவுமே பார்த்திங்கன்னா ஒர்க் ஆக மாட்டேங்குது. இதில் வோல்டேஜ் வருதா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம டுவெண்ட்டி வச்சாச்சு. அதே வோல்டேஜ் வந்தால் நமக்கு அது ஒர்க் ஆகுது அப்படின்னு அர்த்தம். வோல்டேஜ் வரல அப்படின்னா நமக்கு ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா, நம்ம வேறு மெத்தடில் கொடுத்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா, இப்போ அதுக்குள்ள வோல்டேஜ் வந்துட்டு ஒன் வோல்டேஜ் தான் வருது. அப்போது இங்கே ஏதோ பிரச்சனை ஆகிடுச்சு. ஓகேங்களா, அது நமக்கு எங்கே பிரச்சனை ஆகிருக்கு அப்படின்னு செக் பண்ணலாம். ஒருவேளை அந்த ரெசிஸ்டரில் ஏதாச்சும் கோளாறாக இருக்கலாம். ஓகேங்களா, அண்ட் then இதுக்கான லைன் எங்கேருந்து வருது அப்படின்னு நம்ம மட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஹீட் வந்துட்டு எனக்கு தெரியுது. ஓகேங்களா, இதுலேயே ஒரு காம்போனன்ட் ஹீட் ஆகுது, இங்கே தான் ஹீட் ஆகுது. ஓகேங்களா, ஓகே, இந்த ரெசிஸ்டர் ரொம்ப ஹீட் ஆகுதுங்க, ஓவர் ஹீட் ஆகுது. ஸோ அண்ட் then okay, இதெல்லாம் கம்ப்ளைண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த இதில் எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். நமக்கு நெகட்டிவில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் எங்கே வோல்டேஜ் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா, ஓகே, எனக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிடிக்க முடியல, வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இங்கே டூ வோல்டேஜ் வந்து இங்கே ஒன் வோல்டேஜாக மாறி அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே அவுட்புட் வந்துடுது. நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் அவுட்புட்டையும். ஓகே, ஆமாம், இங்கேருந்து பார்த்திங்கன்னா டூ வோல்டேஜ் இங்கே ஒன் வோல்டேஜாக கன்வெர்ட் ஆகுது. இது ஹீட்டும் ஆகுது. ஓகேங்களா, அந்த இதில் ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்குது. இதை நம்ம பைபாஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு. ஓகே, இந்த ரெசிஸ்டர்லாம் கோளாறாக இருந்தாலும் இந்த லைட்டு பார்த்திங்கன்னா எரிய மாட்டேங்குது. அந்த ஹீட்டும் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, ஸோ நாம் இதை அப்படியே வச்சுருவோம். இதுக்கு மேலே இதில் வந்துட்டு ஒர்க் பண்ண முடியாது. ஓகேங்களா, ஏன்னா அது வந்துட்டு எரிய மாட்டேங்குது. இதுக்கு மேலே என்ன வோல்டேஜ் கொடுக்குறது அப்படின்னு நீங்களே சொல்லுங்களேன். அந்த இதுக்கான ஒர்க் எல்லாமே பார்த்திங்கன்னா முடிச்சாச்சு. பேட்ரி வச்சாச்சு, அது அதுக்கான சார்ஜிங் போர்டு வச்சாச்சு. அந்த லைட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு எரியுது. ஓகேங்களா, ஸோ அதனால் அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. இதை நம்ம அசம்பிள் பண்ணிடுவோம். ஸோ அந்த என்ன இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு விஷயத்தை எடுத்திருப்போம். ஸோ அந்த லைட்டை தான் எடுத்திருப்போம், அதை வந்துட்டு ரெடி பண்ணியிருப்போம். அந்த நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை அகைன் மீட் பண்ணுறேன். Until then bye from Creators Navigation. Tata, bye bye, take care. இப்போ ஸ்க்ரூஸ் எல்லாம் டைட் பண்ணியாச்சு. அந்த இதை வந்துட்டு ஒர்க் ஆகுதான்னு பார்த்தோம்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இதை வந்துட்டு சார்ஜ் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சார்ஜரை வந்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் லைட் எரியுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, இது எப்போ ப்ளூ ஆகுதோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கழட்டிக்கலாம். இப்போ சார்ஜிங் நல்லாவே ஆகுதுங்க. அண்ட் then charge வரும்போது மூடி போட முடியாது. ஸோ அந்த தென் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹோல்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா, ஸோ இங்கே பார்த்திங்கன்னா மூடிலேயே இருக்கும் ஒரு ஹோல் ஒன்று இருக்கு இல்லையா, இது வழியாக வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ அந்த இந்த பூனைக்குட்டி கண்டுக்காதீங்க, அவள் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குனே வந்திருக்கிறா. ஓகேங்களா, இப்படி வச்சு நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். சார்ஜ் ஃபுல்லானதும் பார்த்திங்கன்னா இந்த கேப்பை ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்திங்கன்னா போட்டும் பூட்டி வச்சுக்கலாம். அவ்வளோதான்.